யாரா நீ? டேய், யாரா நீனா?
என்னடா பயமுறுத்துற? டேய், ஏதுடா குழந்தை?
அந்த பணக்கார ஜம்புவோட குழந்தை.
எதுக்காக தூக்கிட்டு வந்த?
நம்மள போட்டு இருக்கு இருக்குன்னு இருக்கணானே, அந்த பயலோட இருமாப்ப அடக்கணுங்கிறதுக்காக அவன் குழந்தைய திருடிட்டு வந்துட்டேன்.
அட பாவி!
பாவியானா? அது மாத்திரமல்ல, கூடவே ஒரு மிரட்டல் காகிதத்தை எழுதி வச்சுட்டு வந்திருக்கிறேன். டேய் ஜம்பு, உன்னுடைய குழந்தையை நீ மறுபடியும் உயிரோட பார்க்கணும்னா நாளைக்கு ராத்திரி எட்டு மணிக்குள்ள ரூபா ரெண்டு லட்சத்தை பெட்டியில வச்சு பிள்ளையார் கோயில வச்சுட்டு நீ தூர போயிடு. அப்படி பணம் பெரட்ட உன்னால முடியல, நாங்க சொல்ற பொண்ணு கால நீ விழறதுக்கு தயாரா இருக்கிறன்னு ஒரு உத்தரவாத சீட்டு எழுதி வச்சுட்டு போன்னு சொல்லியிருக்கிறேன்.
அட சண்டாளா, அவனை கால்ல உழ வைக்கிறதுக்காக குழந்தைய தூக்கிட்டு வந்திருக்கேடா. இது கிரிமினல் கேஸ் வரைக்கும் போகும்டா.
போனா போட்டு வாடா.
என்னடா சொல்ற ராஸ்கல்?
அடி அடி, என்ன அடித்தால் என்ன? திருடியது திருடியதுதான்.
ராஸ்கல், என்னடா ராஸ்கல்?
ஐயோ, என்னையே அடிடா. ஆமா,
என்னங்க லலிதா வந்து சொன்னா எனக்காக ஜம்பு கிட்ட சண்டை போட போய் உங்க ரெண்டு பேருக்கும் நல்ல அடியாமே பாத்துட்டு போலான்னு வந்தேன்.
முதுகுல அடியா மூஞ்சில அடியான்னு பாத்துட்டு போக வந்தீங்களா? ரெண்டு பேருக்கும் பெரிய கண்டம். எனக்கு வந்த கோபத்துல பல்ல கடிச்சேன்.
என்ன பண்ணுனீங்க?
அந்த ஜம்புவை கொலையா பண்ணிருப்பேன். இவன் தான் இடையில புகுந்து தடுத்து விட்டான்.
கொலை செய்யறதை விட கொடுமையான காரியம் இப்ப செஞ்சிருக்கேடா ரத்னா. அந்த ஜம்பு உன் கால்ல விழுந்து மன்னிப்பு கேட்க வைக்கணுமா? அதுக்காக அவன் குழந்தைய திருடிக்கிட்டு வந்து.
குழந்தை ரத்னா, அந்த ஆணவம் பிடிச்ச ஜம்புவை அடிபணி வைக்க வேண்டும் என்று தீர்மானித்தேன்.
ஐயோ
அதற்கு என் பலத்தை நம்பி பிரயோஜனமில்லை என்று என் அறிவை பயன்படுத்தினேன். எப்படி?
என்னடா டைலாக் பேசுறியா?
ஏண்டா உன் முன்னால டைலாக் பேசக்கூடாதா?
அரைஞ்சு விடுவார் ராஸ்கல். பெரிய கிங் சாலமன் இவரு, மூளையை உபயோகப்படுத்தினாராம்.
என்ன காரியம் செஞ்சுட்டீங்க?
நல்ல காரியம் தாங்க செஞ்சிருக்கிறேன். நீங்க எங்க பயப்படுறீங்க? அந்த ஜம்பு பெரிய பணக்காரனா இருக்கலாம், ஆணவம் பிடிச்சவனா இருக்கலாம், திமிர் பிடிச்சவனா இருக்கலாம். ஆனா பாசத்துக்கு முன்னாலே அடி பணிஞ்சுதானே தீரணும். குழந்தைய திருப்ப பெறணுங்கிற துடிப்புல அவன் நேரா வந்து உங்க காலடியில விழுந்து மன்னிப்பு கேட்பான் பாருங்க.
என்னங்க இது? என்கிட்ட யாரும் மன்னிப்பு கேட்க வேண்டாம். குழந்தைய திருப்பி கொடுத்துருங்க. எனக்கு என்னமோ பயமா இருக்கு, நான் போறேன்.
ரத்னா, ரத்னா, உனக்காக எவ்வளவு கஷ்டப்படுறான் பாத்தியா? நீ குழந்தைய பத்தி கவலைப்படாதே, அதெல்லாம் நான் பாத்துக்கிறேன்.
இத பாருங்க, உங்களுக்காக தான் நான் உயிரையே பணையம் வச்சிருக்கிறேன். அந்த மிரட்டல் காகிதம் எழுதியிருக்கேனே, அதுக்கு என்ன பதில் வருதுன்னு பார்த்துட்டு உடனே குழந்தைய கொண்டு போய் வச்சிடுறேன்.
எப்படியோ என்ன வம்பல மாட்டிடாதீங்க.
ஐயோ, அத்தை கோமா போறாங்க. போறே, அத்தைக்கு டாடா சொல்லு, டாடா சொல்லு, டாடா.
என்னடா ஒருத்த நீ காணோம்?
வருவாண்டா, அவனுக்கு என்ன நெருக்கடியோ. ரெண்டு லட்சம் கேட்டிருக்கிறேன், பெரட்ட முடியல போல் இருக்கு. பெரட்டிட்டு வருவான்.
என்னடா பெரிய பெட்டியா கொண்டுட்டு வந்து வச்சிருக்கான்.
ரெண்டு லட்சத்துக்கும் சில்லறையா மாத்தி கொண்டு வந்திருக்கான் போல் இருக்கு பாவிப்ப. இதை எப்ப எண்ணி எப்படிடா முடிக்கிறது?
அவரு அவரு ஆஹா, இன்னொரு பெட்டி.
ஆ, பெட்டிக்குள் பெட்டி, பெரிய தொகை நோட்டா வச்சிருப்பான். பார்த்து துறை, நான் யாரும் பார்க்காம பாத்துக்கிறேன்.
செக்கு, சீட்டு, லெட்டர். குழந்தையை திருடியவர்களே, குழந்தையை திருப்பி தர வேண்டும் என்றால் ரூபாய் ரெண்டு லட்சம் தர வேண்டும், அல்லது நீங்கள் சொல்லும் நபரிடம் மன்னிப்பு கேட்க உத்தரவாதம் அளிக்க வேண்டும் என்றும் குறிப்பிட்டிருந்தீர்கள். இந்த குழந்தை பிறந்தது முதல் எங்கள் வியாபாரத்தில் நஷ்டம், எங்கள் எல்லா முயற்சியிலும் தோல்வி. இதை நாங்களே எப்படி அழிப்பது என்று நினைத்துக் கொண்டிருக்கும் நேரத்தில் தயகூர்ந்து நீங்கள் எடுத்துச் சென்றிருக்கிறீர்கள். இந்த குழந்தைக்கு வரவிருக்கும் ஆபத்து தடுக்கப்பட வேண்டும் என்றாலும், நீங்கள் குழந்தையை திருடிய குற்றம் போலீசுக்கு சொல்லப்படாமல் இருக்க வேண்டும் என்றாலும், அதிர்ஷ்டமில்லாத இந்த குழந்தையை தயவு செய்து எங்களிடம் திருப்பி கொண்டு வந்து விட வேண்டாம்.
என்னடா இது
சந்திரா, பாத்தியா இந்த பணக்காரவங்க அதிர்ஷ்டத்தை காரணம் காட்டி சொந்த குழந்தையை வெறுக்கிறாங்க.
மதனா, ஒண்ணு பண்ணலாமா? குழந்தைய திருப்பி கொடுத்துருவோம்.
ஆ, வேண்டாம், அந்த சண்டாள பயலுங்க குழந்தையை கொண்டாலும் கொண்டு விடுவாங்க. கொஞ்ச நாளைக்கு குழந்தை நம்மகிட்டே இருக்கட்டும், அப்புறம் யோசனை பண்ணலாம். கிளம்பு, தூக்கு தூக்கு.
சண்டாள பசங்க ஒட்டியே தூக்க வச்சு விட்டாருங்க. இதுக்கு பிள்ளையார் கோயிலுக்கு வந்திருக்க வேண்டியதில்லை, ரயில்வே பிளாட்பாரத்துக்கே போயிருந்திருக்கலாம். டே மதனா, சீட்டு வச்சுதான் வச்சாருங்க. குழந்தைக்கு என்ன ஆகாரம்னு எழுதாம போயிட்டாங்கடா.
அந்த குழந்தை என்னென்னத்தை திங்குமோ, வெட்காபி சாப்பிடுமோ,
பால் பணியாரம் கேட்குமோ, பிரியாணியே கேட்குமோ?
பாலாக்குடி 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 பாலாக்குடி. என்னடா வேணும்? என்ன மதன் பால் குடிக்க மாட்டேங்குது,
இது பணக்கார விட்டு குழந்தைடா, ஒருவேளை ஆப்பிள் ஜூஸ் குடிக்குமோ என்னமோ.
வேற வேலை இல்ல.
டேய், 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 ஏன்டா குழந்தைய பயமுறு?
என்னடா என்னடா மதன், உண்மையிலேயே உனக்கு கல்யாணத்துக்கு வேலை வந்துருச்சு. இதுதான் கரெக்ட் சகுனம்.
அப்படியா? குடி, உனக்கு வேலை வரட்டும்.
என்னங்க இது? இன்னுமா இந்த குழந்தைய எங்கேயே வச்சுக்கிட்டு இருக்கிறீங்க?
அதானே, அதை கொண்டு போய் அவங்க வீட்டுல கொடுத்துட்டு வந்துட கூடாது.
கிரிமினல் கோர்ட்டை பார்க்கணும்னு இப்படி ஒரு ஆசையா? மரியாதையா குழந்தைய கொண்டு போய் கொடுத்து வந்துருங்க. நான் ஒரு புத்தி இல்லாதவ, உங்ககிட்ட போய் அந்த ஜம்பவை என் கால்ல விழ வைங்கன்னு சொல்லுவேனா?
ரத்தனா, உன்னை அவமானப்படுத்துறத நான் பார்த்துட்டு இருக்கிறதா? கிரிமினல் கோர்ட் என்ன, தூக்கு மேடைக்கே நான் போக தயார்.
டேய், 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 ஏன்டா அலட்டிக்கிற? இவர் பெரிய பகத்சிங் தூக்கு மேடைக்கே போறாராம். ரத்னா, நாங்க குழந்தைய கொண்டுட்டு போய் விட்டுடலான்னு தான் நினைச்சோம். அதுக்குள்ள இந்த சீட்டு வந்துருச்சே.
சீட்டா, குழந்தையை திருடியவர்களே, அதிர்ஷ்டம் இல்லாத இந்த குழந்தையை தயவு செய்து திருப்பி கொண்டு வந்து விட வேண்டாம்.
ஆ
என்னங்க?
ச்சே, இவங்களும் மனுஷங்களா?
கரெக்ட். குழந்தைக்கு ஏதாவது ஆபத்து வந்துருமோன்னு நினைச்சுதான் நானே வச்சு வளர்த்துக்கிட்டு இருக்கேன் இப்போ.
இதோ பாருங்க, நம்ம கல்யாணத்துக்குள்ளேயாவது இந்த குழந்தைய வேற யார் பொறுப்புலயாவது விட்டுடுங்க. இல்லன்னா நல்லா இல்ல.
ரத்னா, குழந்தை காலையில இருந்து ஒண்ணுமே சாப்பிட மாட்டேங்குது, கொஞ்சம் பால் குடுக்குறீங்களா?
என்னது?
புட்டிப்பால் என் கையால குடிக்க மாட்டேங்குது, உங்க கையால கொடுத்து பாருங்களேன். லலிதா, நீயாவது
ஐயய்யே, இந்த குழந்தை விஷயத்துல எனக்கு பொறுமையே கிடையாது.
வேணாண்டா மதன், வேணாம். பாரு, கல்யாணத்துக்கு அப்புறம் அம்மா ஆபீஸுக்கு போயிடுவாங்க, நீ வீட்டுக்குள்ள இருந்துகிட்ட குழந்தைய பாத்துக்க வேண்டியதான். இப்ப பிடிச்ச நல்ல ட்ரைனிங்.
சரி தொலைங்க, நானே வச்சுக்கிறேன்.
அப்பாடி
அப்பாடி. லலிதா, நீ சூப்பர் மார்க்கெட் போகணும்னு சொன்னி, ஏதோ வாங்குறதுக்கு.
நான் இப்ப சொன்னேன்?
வாங்குறதுக்கு.
ஓ, சூப்பர் மார்க்கெட். ரத்னா, நான் மார்க்கெட் போயிட்டு அப்படியே வீட்டுக்கு வந்துடுறேன்.
பாத்தியா, குழந்தைய நம்ம தலையில கட்டிட்டு ரெண்டு பேரும் ஜாலியா பேசுறதுக்கு சூப்பர் மார்க்கெட்டுக்கு போயிருக்காங்க.
போனா போட்டும். ஆமா, இவளுக்கு என்ன பேரு?
இவன் இல்ல, இவன்.
இவனா?
ஐயோ, உங்களுக்கு ஆணைத்தான் பிடிக்காது, ஆம்பளை குழந்தையுமா பிடிக்காது.
சேச்சே, அதுக்காக குழந்தைய வெறுத்துற முடியுமா?
என்ன அழகு. பாத்தீங்களா, நான் குழந்தைய கொஞ்சம் ஞாபகத்துல உங்களை கொஞ்சிட்டேன். இதான் இயற்கை. என் ஸ்பரிசம் பட்ட உடனே நீங்க அப்படியே ஸ்தம்பிச்சு போய் நிக்கிறீங்க பாத்தீங்களா? உணர்ச்சி வசப்பட்டுட்டீங்க. என் கை பட்ட உடனே உங்களே அறியாம உங்களுக்குள்ள ஒரு கிளுகிழுப்பு உண்டாயிருக்கு.
அப்படின்னா ஒண்ணு இல்ல, என்னை அறியாம
மறைக்காதீங்க, உணர்ச்சிகளை மாத்திரம் மறைக்கவே முடியாது. என்னதான் நீங்க மறைச்சாலும் உங்க வயசு அதை காட்டி கொடுத்துரும்.
அப்படி எனக்கு என்னதான் வயசு இருக்குன்னு நினைக்கிறீங்க?
உங்க அறிவையும் அனுபவத்தையும் சேர்த்து பார்க்கும்போது நாற்பத்தஞ்சு சொல்லலாம். உங்க அழகையும் அலங்காரத்தையும் பார்க்கும்போது பதினஞ்சு தான் சொல்லலாம். அதுக்கு மேல ஒரு வயசு ஏத்தினா கூட மரியாதை இல்லை. Only fifteen. Hello Ratna,
ஐயோ, என்ன இது உன் கையில குழந்தை?
நீ வேற கற்பனை பண்ணாதடா.
போடா.
இந்த குழந்தை என்னது இல்ல, இவருது.
அது எப்படி அவர்தான் இருக்க முடியும்? குழந்தை அழகா இருக்குது.
அப்ப ஒண்ணுதான் இருக்கும். ஏன்னா நீ தானே உலகத்திலேயே ஆண் அழகன். கண்ணு கூட குழந்தை பாரு, உன்னத மாதிரியே திறந்து கிடக்கு.
ஐயோ, நீங்க வேற குழப்பாதீங்க, பேசாம இருங்க. அதுலடா விட்டல்.
ஆமா, இவன் பெரிய மனுஷன், இவகிட்ட போய் எல்லாத்தையும் வர்ணிச்சுக்கிட்டு இந்தாப்பா இது பக்கத்து வீட்டு குழந்தை, எங்களுக்கு பொழுது போலன்னா இதை வச்சு விளையாடுறது. மெனக்கட்டு எங்க வந்த?
ஒண்ணும் இல்ல, மிஸ்டர் மதனை பார்த்துட்டு போலாம் தான் வந்தேன்.
மதன் இல்ல.
ஒரு நிமிஷம் இப்படி வரீங்களா?
என்ன?
உங்களை நீ வேலைக்காரன் சொல்லிட்டேன் பாருங்க, தப்பா நினைச்சுக்காதீங்க, மனசுல வச்சுக்காதீங்க.
இல்ல.
ஒரு ஹெல்ப் பண்ண முடியுமா?
என்ன
ஒரு பிப்டீன் ருபீஸ் தர முடியுமா?
பிப்டீனா? கொஞ்சம் இப்படி வரீங்களா?
வாங்க.
சரி, இப்படி போடா.
நீ வேலைக்கார வேலைக்காரன் தான்டா.